இல்லை, எனக்கு ஒரு பெற்றோர் தாய் தந்தையை போன்று, எனக்கு ஒரு ஆசிரியர் போன்று அரசியலில் தலைவர் வைகோ அவர்கள் தான் என்னுடைய அடையாளம் என்பதை நான் ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருக்கிறேன். நான் இல்லை என்று சொல்வதற்காக அவர் எனக்கு தலைவராக இல்லாமல் போய்விட முடியாது. அவர் என்னை துரோகி அல்லது என்று சொன்னதற்கு பின்னால் நான் அவருடைய தொண்டன் இல்லை என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. இன்றைக்கு நான் சமூக வீதியில் பொதுவெளியில் நான் போகிறேன் என்று சொன்னால் என்னை பார்த்தவுடன் தலைவர் வைகோ அவர்களை கடுமையான சொற்களால் திட்டுகிறார்கள், ஏசுகிறார்கள் என்று சொன்னால் நான் எப்பேற்பட்ட படிமத்தை உள்வாங்கியிருக்கிறேன் என்பது உளவியல் ரீதியாக புரிந்து கொள்ளலாம். ஆக தலைவர் வைகோ அவர்கள் கடந்த பேட்டியில் கூட நீங்கள் பத்திரிகையாளர் கேட்டிருக்காங்க, இது மாதிரி மல்லை சத்யா 20ஆம் தேதி புதிய கட்சி துவங்க போறாரு என்ன போது I don't care அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
வசவாளர்கள் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு.
I don't care அப்படின்னாரு. I am not his son to care for me. அவருடைய மகனாக தான் நிச்சயம் கவலைப்பட்டிருப்பார், கேர் பண்ணியிருப்பார். But we do care for him, we do care for his health, we do care for his political legacy. அவருக்காக நாங்கள் வருத்தப்படுகிறோம். அவர் இன்னும் நல்லாக இருக்க வேண்டும், 100 ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று விரும்புகின்றவர் நாங்கள். எங்களுக்கு அந்த தலைவன் மீது குறைபாடுகள் இருந்தாலும் அவரை விலக்கி வைக்க முடியாதவர்கள்தான் எங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.